தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் அண்ணன் சீமான் வெளியிட்டுள்ள மிக முக்கிய அறிக்கை, மாநிலம் முழுவதும் போராட்டம் வெடிக்கும் என மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். என்ன நிகழ்வு நடந்திருக்கு, அந்த அறிக்கையில் அண்ணன் சீமான் அவர்கள் என்ன குறிப்பிட்டுள்ளார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியின் வடக்கு தொகுதி துணை செயலாளராக இருந்த அன்பு தம்பி பாலசுப்ரமணியன் அவர்கள் படுகொலை செய்திட்ட கொலையாளிகளை உடனடியாக கைது செய்யாவிட்டால் மாநிலம் முழுமைக்கும் போராட்டம் வெடிக்கும். நாம் தமிழர் கட்சியுடைய மதுரை வடக்கு தொகுதி துணை செயலாளராக இருந்த அன்பு தம்பி பாலசுப்ரமணியன் அவர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ள செய்தி அறிந்து பேரதிர்ச்சி அடைந்தேன். ஈவு இரக்கமின்றி இக்கொடுஞ்செயலை நிகழ்த்திட்டவர்களை வன்மையாக கண்டிக்கிறேன். ஈடு செய்ய முடியாத பேரிழப்பை சந்தித்திருக்கும் தம்பியின் குடும்பத்தாரை எவ்வாறு ஆற்றுவதென்பது தெரியாது கலங்கி நிற்கிறேன். இப்பொழுது நினைத்தாலும் நெஞ்சம் பதறுகிறது, மனம் கனக்கிறது. தமிழ்நாட்டின் சட்ட ஒழுங்கு எந்த அளவிற்கு சீர்கெட்டுள்ளது என்பதை தம்பி பாலசுப்ரமணியன் படுகொலையும் ஒரு கொடும் சாட்சியாகும். எவரையும் கூலிப்படையினரை கொண்டு எளிதாக வெட்டி சாய்த்து விடலாம் என்றால் எங்கு இருக்கிறது சட்ட ஒழுங்கு? என்ன இருக்கிறது காவல்துறை, உளவுத்துறை? இதுதான் மாநிலத்தை கட்டி காக்கும் லட்சணமா? வெட்கக்கேடு. இன்னும் எத்தனை உயிர்களை பலி கொடுக்கப் போகிறோம்? இறந்தவர்களின் உடலுக்கு பூ போடுவதற்காக காவல்துறையா? அரசியல் கட்சிகள் தலைவர்களும் நிர்வாகிகளுமே பாதுகாப்பு இல்லை என்றால் எளிய மக்களுக்கு இம்மாநிலத்தில் என்ன பாதுகாப்பு இருந்திடப் போகிறது? இதென்ன தமிழ்நாடா இல்லை உத்தரப்பிரதேசமா? எங்கு பார்த்தாலும் வன்முறை தாக்குதல், கொலைகள், சாதிய மோதல்கள், போதை பழக்க புழக்கம், ரவுடிகள் அட்டூழியம், கூலிப்படை கலாச்சாரம், கள்ளச்சாராய விற்பனை என தமிழ்நாட்டில் மிக மிக மோசமாக இருக்கிறது. குற்றங்கள் நடந்தேறிய பிறகு கண்துடைப்பு நடவடிக்கை எடுப்பதும் இறந்தவர்களின் குடும்பத்திற்கு இழப்பீட்டுத் தொகை வழங்குவதுமா அரசின் வேலை? குற்றங்களே நிகழாத வண்ணம் ஒரு சமூகத்தை படைத்து சட்டத்தின் ஆட்சியை முழுமையாக நிலைநிறுத்துவது அரசின் தலையாய கடமையும் பொறுப்பும். அதனை செய்ய தவறிய அரசு இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன? ஏற்கனவே கன்னியாகுமரியில் எனது ஆருயிர் தம்பி சேவியர் குமாரை இதேபோல ஒரு படுகொலையில் இழந்தேன். இப்பொழுது தம்பி பாலசுப்ரமணியனும் இழந்து நிற்கிறேன். தம்பி பாலசுப்ரமணியனை படுகொலை செய்திட்ட கொலையாளிகளையும் அதன் பின்புலத்தில் இருந்து இயக்கியவர்களையும் என மொத்த குற்றவாளிகளையும் அவரது உடல் நல்லடக்கம் செய்யப்படுவதற்கு முன்பாகவே விரைந்து கைது செய்ய வேண்டும். கைது செய்து அக்கொலையாளிகளுக்கு கடும் தண்டனை கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என தமிழ்நாடு அரசுக்கு வலியுறுத்துகிறேன். அதனை செய்ய தவறினால் மாநிலம் முழுவதுக்கும் போராட்டம் வெடிக்கும் என எச்சரிக்கிறேன். இத்தோடு தம்பியை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கும் உறவுகளுக்கும் நாம் தமிழர் சொந்தங்களுக்கும் என்னுடைய ஆறுதலை தெரிவித்து இந்த கொடும் துயரில் பங்கெடுக்கிறேன். தம்பி பாலசுப்ரமணியன் அவர்களுக்கு எனது கண்ணீர் வணக்கம் என நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் அறிக்கையின் மூலம் வெளிப்படுத்தியுள்ளார்.